நூறு சதவீதமே வந்து மக்கள் வந்து திமுக கூட்டணி, இந்தியா கூட்டணி இதை ஆதரித்து தான் கருத்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஏதோ ஒரு கருத்தை பேசுகிறது, அரசியலை பேசுகிறது, பிரச்சாரம் பண்ணுறாங்க, மக்களை சந்திக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அதை மக்களை சந்திக்கிறோன்னு சொல்ல மாட்டாங்க. கருத்து பிரச்சாரம், அரசியல் பிரச்சாரம், தேர்தல் பரப்புரை இப்படி சொல்கிறாங்க. ஆனால் vijay மட்டும்தான் தன்னுடைய பயணத்தை வந்து மக்கள் சந்திப்புன்னு சொல்கிறார். இது வந்து முக அரசியல். ஒரு மக்கள் மொழியில் சொல்கிறதா இருந்தால் ஒரு மூஞ்சி பொலிட்டிக்ஸ். அதாவது vijay தனது முகத்தை வந்து மக்களுக்கு காமிப்பார், மக்கள் வந்து அங்கேருந்து வந்து அவரை வந்து தரிசிச்சுட்டு வந்து செல்லணும். இந்த அரசியலை தான் அவர் வந்து செஞ்சிட்ருக்கிறார்.
அதுக்கே ஓட்டு வந்துருன்னு அவங்க நம்புறாங்க.
ஆமாம், அதை ஒரு வைப்பாக வச்சுருக்கணும். அப்படி vijay நடந்து வருவார், நான் அடி நான் அடித்தா நீ தாங்க மாட்டே, வீடு போய் திரும்ப மாட்டே, இந்த பின்னணியில் பாட்டை போட்டு வந்து அவருடைய ரசிகர்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வந்து கொடுக்கறதுக்கான ஒரு ஒரு நடவடிக்கை தான் அதில் நடக்குதே தவிர எந்த விதமான அரசியல் மயப்படுத்தலோ அரசியல் பிரச்சாரமோ அங்கே வந்து நடக்கிறதில்ல. அதனால தான் அது மக்கள் சந்திப்பு அப்படின்னு சொல்கிறார். அந்த மக்கள் சந்திப்புலையும் கரூரில் பிரச்சனை ஏற்பட்டதன் காரணமாக இப்போ காஞ்சிபுரத்தில் வந்து உள்ளரங்கில் ரெண்டாயிரம் பேர் சந்திக்க போகிறாரு. இதுலேயும் வந்து அவர் நடந்து வராரு, டாட்டா காமிக்கிறாரு, தொண்டர்களை பார்க்குறாரு, ரசிகர்களை பார்க்குறாரு. இதை பின்னணி இசை போட்டு இதை வந்து அவருடைய ரசிகர்கள் சமூக வலைத்தளங்களை பரப்புவாங்களே தவிர எந்த கருத்து எந்த பிரச்சாரத்தையும் அவர்கள் செய்வதற்கு தயாராக இல்லை. நீங்கள் கேட்டது போல் வந்து இப்போ
களத்துக்கு போகிறோம், மக்களை சந்திக்கிறோம், நாங்கள் பிரச்சனை, நெல் பிரச்சனையோ இல்லை துப்புரவு பணியாளர்கள் பிரச்சனை, சுகாதார பணியாளர்கள் பிரச்சனைக்கெல்லாம் வந்து நாங்கள் குரல் கொடுத்துருக்கோம், களத்துக்கு போயிருக்கோம், எஸ்ஐஆரில் கூட வீடு வீடாக போகிறோன்னு சொல்கிறார் இல்லையா?
இப்போ தொழில் தொழிலாளர் பிரச்சனையை பற்றி பேசுகிறேன்னு சொல்கிறாங்க.
ம்
இப்போ ஒன்றிய அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்கு, நாலு சட்டம்.
நாலு லேபர் கோடை நோட்டிஃபை பண்ணிட்டாங்க.
ஆமாம், அதில் வந்து தொழிலாளர் உரிமைகளை வந்து பறிக்குதுன்னு சொல்லி கம்யூனிஸ்ட் தொழிற்சங்கங்களோ congress கட்சியோ மற்றவங்களாம் அதை கண்டிச்சிருக்கிறாங்க. இதை பற்றி சொல்லியிருக்கிறாரா? இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தொழிலாளிகளுடைய உரிமைகளை பறிப்பது குறித்து vijay வாய் திறக்கலை. குடியரசுத் தலைவர் ரெஃபரன்ஸ் கொஸ்டின் கேட்டதுக்கு வந்து மாநிலங்களின் உரிமை வந்து அங்கே பறிக்கப்பட்டிருக்குது, அந்த அப்சர்வேஷன் பற்றி வந்து எந்த கருத்தையும் வந்து சொல்லலை. இதையெல்லாம் பார்க்கும்போது விஜய்க்கு தேவை தன்னுடைய முகத்தை காமித்து ஒரு செல்வாக்கு, ஒரு பரபரப்பு, ஒரு ஸ்டார் இமேஜ், இதன் மூலம் அரசியல் செய்தால் போதுமானது அப்படின்றதான் அவருடைய கருத்து. அதைத்தான் அவர் செஞ்சிட்ருக்கிறாரு. இப்படிப்பட்ட சூழலில் விஜயோட ஏதோ ஒரு அரசியல் கொள்கையோ கருத்தோ இருக்கிற எந்த கட்சியும் கூட்டணி வச்சுக்க மாட்டாங்க. அவருடைய ஸ்டார் இமேஜை வந்து ஏற்றுக்கொள்கிறவர்கள் மட்டும்தான் கூட்டணி வைப்பாங்க.
கந்தசாமி, காட்சி அரசியல், கொள்கை அரசியல் இல்லை.
இல்ல இல்ல இதே தொழிலாளர் மாதிரியான சட்டங்களை தமிழக அரசு கொண்டு வரும்போது நீங்க என்ன கருத்து சொன்னீங்க?
எதிர்த்து பேசியிருக்கேன் சார். பன்னெண்டு மணி நேரம் வேலை வாய்ப்பு, பன்னெண்டு மணி நேரம் அவங்க கொண்டு வந்தபோது கம்யூனிஸ்டுகளை ஏற்றிருக்கிறாங்க.
தமிழக அரசு இன்னைக்கு திமுக இன்னைக்கு அதுக்கு என்ன கருத்து சொல்லியிருக்கு? இல்ல திமுக அதுக்கு என்ன கருத்து சொல்லியிருக்கு? இந்த மாதிரி எல்லா விஷயத்திலும் கருத்து சொல்லலாம், சொல்லக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு கிடையாது.
ஒரு அந்த நீங்க கேட்ட கேள்வியில இல்ல கந்தசாமி, ஒரு சின்ன நீங்க கேட்ட கேள்விக்கு ஒரு சின்ன இடையூறு மட்டும்தான் இடைமறிச்சு சொல்லிடுறேன்.
ஆனா நீங்க பழைய விஷயங்கள் இல்ல இல்ல
இதே போல சீர்திருத்தம் கொண்டு வரேன்னு சொல்லி ஒரு சட்ட மசோதாவை அறிமுகப்படுத்தினப்போ அன்னைக்கு பிரதான எதிர்க்கட்சி அதிமுக வெளிநடப்பு செஞ்சிருச்சு. அதை பத்தி பேசவே இல்லை, யாரும் உள்ள இல்லை.
அன்னைக்கு எதிர்ப்பு தெரிவிச்சது இரண்டு இடதுசாரிகளும் விடுதலை சிறுத்தைகளும். கடைசியில் அந்த மசோதாவை திருப்பி வாங்கிடுச்சு திமுக.
வாங்கிட்டு வாபஸ் வாங்கிட்டாங்க.
அவங்க தான் வந்து எதிர்த்தாங்க.
இல்ல இல்ல இவர்கள் ஒத்த கருத்துல இருக்கிறது தான் நான் சுட்டி காட்ட விரும்பினேன்.
எனக்கு கால் கட் ஆயிடுச்சு.
அன்னைக்கு அது நடந்ததுங்கிறது எனக்கும் தெரியும். ஆனா நீங்க கடைசி வரை இந்த மாதிரி பழைய பாலிடிக்ஸே பார்த்துக்கிட்டு இருப்பீங்க.
ஆ, ஓகே.
இன்னைக்கு யூத் பாலிடிக்ஸ் வேற. அவர்கள் திரு vijay அவர் இல்ல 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 லேபர் இஷ்யூ பத்தி இல்ல சார் சொன்னது வந்து நீங்கள் கேட்டீங்களா அப்படிங்கும்போது திமுகவுடைய நிலைப்பாடு என்ன?
லேபர் இஷ்யூஸை பற்றி யூத்துக்கு கவலைப்பட மாட்டாங்களா? சென்னை மெட்ரோவை பற்றி கவலைப்பட மாட்டாங்களா? எஸ்ஐஆர் பற்றி கவலைப்பட மாட்டாங்களா?
ஏற்கனவே அவர்கள் இதே நிலைப்பாடை எடுத்தவர்கள் தான் அப்படிங்கிறத ஏன் சொல்ல மறுக்கிறீங்க?
ம் அவர்கள் அல்ல,
அதை வாபஸ்
தேவைப்படும்
அவங்க அவங்க
வாங்கிட்டாங்கல்ல.
போது இல்ல
பின்வாங்கிட்டு
எதிர்ப்பு
தேவைப்படும் போது திமுக இது
இல்ல
எதிர்ப்பு
சொன்னுச்சு, நீங்க இதை
இல்ல
தெரிவித்த போது
சொன்னீங்களான்னு
அது அவங்க
வாபஸ் வாங்கிட்டாங்கல்ல.
கேட்டீங்க.
பின்வாங்கிக்கிறோம்னு சொல்லி
இல்ல அதை அதை நீங்க சொல்லியிருக்கணும்ல.
எதிர்ப்பு தெரிவித்த போது இல்லை, நீங்க ஏன் பேசல இன்னைக்கு?
அதை இல்ல எல்லா
இல்ல அவங்க வந்து அவங்க பின்வாங்கிக்கிறோம், நாங்க அதை பின்வாங்கிக்கிறோம்னு சொல்லி ஒரு அறிக்கையை விட்டுட்டு அந்த பில்லை வித்ட்ரா பண்ணிட்டாங்க, ரீகால் பண்ணிட்டாங்க.
நீங்க ஏன் பேசல?
ஆனா இப்போ என்ன நிலைப்பாடு தாவேக்கான்னு கேட்கறாங்க, மெட்ரோ ரயிலுக்கு என்ன நிலைப்பாடுன்னு
ஏன் இன்னைக்கு அதை சொல்லுங்க.
இல்லைங்க, இன்னைக்கு நாங்க கொடு இல்லைங்க, நாங்க எல்லாத்துக்குமே பதில் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கோம்.
கேட்கறாங்க, அதுக்கு பதிலே வரலையே. இல்ல அதைத்தான் வந்து உங்களை அரசு
இன்னைக்கு திமுக அதுக்கு என்ன அறிக்கை கொடுத்திருக்கு?
எதுக்கு
இன்னைக்கு சார், இன்னைக்கு நீங்க வந்து எல்லாத்துலயும் திமுக கொடுத்திருக்கு அப்படின்னு கேட்க சார், எல்லாத்துக்குமே திமுக கூட கம்பேர் பண்றீங்க, இல்ல bjp கூட
நீங்க சார், நீங்க ஏன் கொடுக்கல? திமுக தான் உங்களுக்கு இல்ல, திமுக தான் உங்க வழிகாட்டியா? இல்ல சார், ஒரே
இல்ல ஒன் இல்ல
கம்பேர் பண்றீங்க.
ஒரு கேள்வி.
அப்ப அவர்கள் ரெண்டு பேரையும் நீங்க கம்பேர் பண்ணி பேச மாட்டீங்களா?
இல்ல அதை எதிர்த்து
இல்ல, நீங்க ஏன் பேசலைன்னா திமுக பேசலைன்றதை பத்தி பேசுறேன்றீங்க.
இது இங்க பாருங்க, அன்னைக்கு திமுக பேசிருச்சு, நீங்க ஏன் பேசல மெட்ரோவுக்கு அப்படின்னு நீங்க தான் கேட்டது.
நீங்க
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்டீங்க மெட்ரோவுக்கு.
அந்த மெட்ரோவுக்கு பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா ஆதரிச்சது நீங்க தான்
இல்ல இல்ல மெட்ரோவுக்கு திமுக பேசிச்சு, நீங்க ஏன் பேசலன்னு கேட்டீங்க.
இல்ல இதுல அளவுகோல் திமுக இல்ல
சார்.
இன்னைக்கு bjp க்கு திமுக ஏன் கேட்க
கந்தசாமி இல்ல இல்ல
சார், bjp bjp னா ஒரு பயம், அதை ஒத்துங்க.
பேசலங்கிறத சொன்னா அதை நீங்கள் அப்படியே ஸ்கிப் பண்றீங்க.
கந்தசாமி ஒரே ஒரு கேள்விதான், மெட்ரோவோ இந்த லேபர் கோட்
bjp னா பயம்னு ஒத்துங்க.
யாருக்கும் எந்த பயமும் கிடையாது.
நோட்டிபிகேஷனோ இல்ல
நீங்க தான் இங்க இடி ரைடு வந்தா மோடி காலில் போய் விழுந்துகிட்டு இருக்கீங்க.
அப்படின்னா சொல்றாரு.
யாருக்கும் இங்க எந்த பயமும் கிடையாது.
மெட்
சம தூரத்துல வச்சிருக்கோம் திமுகவையும் bjp யையும்.
இல்ல மெட்ரோ லேபர் கோட் நோட்டிபிகேஷன் ஆகட்டும், இல்ல எந்த இல்ல கவர்னர் ரெஃபரன்ஸ் ஆகட்டும், இல்ல பிரசிடென்சியல் இல்ல இல்ல அவர் அது அவர் கருத்துக்கு நீங்க
சார், இது ரெண்டுக்கும் எதிர்ப்பு தெரிவிக்கிறேங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. நான் கேட்கறது சார்ட்ட, மெட்ரோக்கு திமுக அரசு சொன்னுச்சு, உடனே நீங்க ஏன் சொல்லலான்னாரு.
இல்ல அவர் கருத்துக்கு நீங்க பதில் சொல்லிட்டீங்க.
இன்னைக்கு இன்னைக்கு உள்ள இதுக்கு
நான் உங்ககிட்ட கேட்க விரும்புறது, அது மெட்ரோ ஆகட்டும், இல்ல லேபர் கோட் நோட்டிபிகேஷன் ஆகட்டும், இல்ல பிரசிடென்சியல் ரெஃபரன்ஸ் ஆகட்டும், இது எல்லாமே மக்களும் மாநில இறையாண்மை சார்ந்த பிரச்சனைகள். அதுக்கு திமுக பதில் சொல்லுதோ சொல்லலையோ, மக்கள்கிட்ட நம்பிக்கையை கடத்தணும், கூட்டணி கட்சிகள்கிட்ட நம்பிக்கையை கடத்தணும்னா தவெக வாய் திறக்கணும். ஏன் vijay வாய் திறக்கலன்னு கேள்வி கேட்கறாங்க.
ஏன் பயப்படுறாரு?
அப்பதானே நம்பி வருவாங்கன்னு கேட்கறாங்க.
யாரும் பயப்படலங்க.
ஏன் வரல?
ஏன் இப்ப சொல்லல
நான்
அதற்கு இல்ல அப்ப பதில் சொல்லாதப்போ பயன்னு நம்பப்படும்ல.
அப்ப நாங்க பயப்படுறோம் அப்படின்னா இன்னைக்கு திமுகவும் பயந்துகிட்டு இருக்குன்னு ஒத்துக்கிறீங்களா?
சார்? அப்ப
இல்ல நீங்க திமுகவே
திமுக பயப்படுதுன்னு ஒத்துக்கிறீங்களா?
திமுக தான் உங்க வழிகாட்டியா?
விட்டுருங்க.
இல்லங்க, நீங்க திமுக பயப்படுதுன்னு ஒத்துக்கிறீங்களா?
இல்ல இல்ல திமுக
இல்ல, திமுக தான் வழிகாட்டியா உங்களுக்கு?
இல்லங்க, நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்க.
இல்ல
மெட்ரோக்கு திமுக சொன்னுச்சு, அரசு சொன்னுச்சுன்னு பேசுறீங்க.
சார் சார் திமுக
ஆ
இன்னைக்கு திமுக ஏன் சொல்லலன்னு உடனே நீங்க பயப்படுறீங்களான்னு கேக்குறீங்க.
இல்ல திமுக வந்து லேபர்
இல்ல,
அப்ப
கோட் நோட்டிபிகேஷன்
திமுக தான் இல்ல, அப்ப
திமுக பயப்படுதுன்னு ஒத்துக்கிறீங்களா?
இல்ல அவர்கள் வந்து பிட்ல வித்ட்ரா
திமுக தான் உங்களுக்கு ஆசானா?
ஆசான் இல்லைங்க, நீங்க
பண்ணிட்டாங்க.
இப்போ
கம்பேர் பண்ணா
இல்ல அவங்க
உங்களுடைய
கரெக்டா கம்பேர் பண்ணுங்க.
ரீகால் பண்ணிட்டாங்க.
சொந்த புத்தி எங்க?
இல்ல அவங்க ரீகால்
எங்களுக்கு எல்லா சொந்த புத்தியும் இருக்குங்க, எல்லா விஷயத்திலையும் நாங்க பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
அப்ப ஏன் சார் பேசல? அதை பத்தி ஏன் பேசல
ஏன் தவெக அந்த நம்பிக்கை கடத்தலன்றாங்களா? அதுக்கு பதில் இல்லையே,
தவெக நம்பிக்கையை எல்லா இடத்துலையும் கடத்திக்கிட்டு தாங்க இருக்கு. இன்னைக்கு ஒவ்வொரு செய்தியும் மக்களுக்கு என்ன தேவையோ எல்லாத்தையும் தலைவர்
பதிலே பேசாமையா?
சார்? vijay முகத்தை தான் கடத்திட்டு இருக்காங்க.
சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு, அதை ரீச் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. நீங்க இதுவரை இப்படியே சொல்லிக்கிட்டே இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மக்கள் இதுக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள்.
சுருக்கமா டைம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.